ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜா குரு சுக்ர சனிபியஸ்ட ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே மார்ச் மாத ராசி பலன்கள் இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது என்ன நடக்க போகுது ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனியை சொல்ல போகிறோம் அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம் கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதே போல் செவ்வாய் பகவான் அதிசாரம் பெற்று மீண்டும் ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார் அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம் அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது அது ஆறு கிரக சேர்க்கை நீண்ட வருடங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில் அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம் அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமா சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத வ பிரச்சனைகளை போய் நீங்க மாட்டிப்பீங்க செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க அது நடக்காது அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை கோவா புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார் அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய உங் நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் எதேன்னு வாக்குவாதங்கள் போடுறது அங்கே போய் எதேன்னு சண்டைகள் போடுவது அவங்களோட போய் வம்பு வழக்கு இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும் அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே அப்போ அதே போலத்தான் சுக்கரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள் குறிப்பாக பன்னிரண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும் அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்போ மீனராசியிலே சுக்ரன் ராகு தொடர்பு கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது கவனமாக இருக்க சொல்கிறது அவை இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே மார்ச் மாத ராசி பலன்கள் துலாம் ராசிக்கு இந்த மார்ச் தான் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைகிறது எல்லா மாசமும் தான் சாமி நீங்க துலாம் ராசி சிறப்பாக இருக்குன்னு சொல்ல போறீங்க அதானே அப்படின்னு அலட்சியமா விட்டு காரணம் என்னன்னா இந்த மார்ச் மாதம் எண்டிலேருந்து இந்த மாச கடைசியிலிருந்து ராசிநாதன் சுக்கர பகவான் உங்களுக்கு எங்க உட்காந்துருக்காருங்க ராகுவோடு இணைவு சார் நான் துலாம் ராசி என்பர்களை கரெக்ட் நான் கேட்கறது மட்டும் கரெக்டாக பதில் சொல்லுங்க ஏதாவது வெளியூர் பிரயாணம் போயிட்டு வந்தீங்களா பொங்கலுக்கு ஊருக்கு போனதாக கூட இருக்கலாம் நீங்கள் உடனே சொல்லலாம் இப்போ சார் எல்லாம் தான் பொங்கலுக்கு ஊருக்கு போவாங்க இது ஒரு இதில் எல்லா துலாம் ராசி அன்பர்களுக்கும் அமைஞ்சிருக்காது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அப்படி அமைஞ்சிருக்கும் நிறைய பேர் இந்த வாட்டி ஊருக்கு போலீங்க இங்கேயே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க காரணம் என்னன்னா ராசிநாதன் சுக்கரன் ராகுவோடு இணைவு வெளியூர் பிரயாணம் வெளிநாட்டு பிரயாணம் தொலைதூர பயணங்கள் அமைந்திருக்கும் என தருமை துலாம் ராசி அன்பர்களே ரொம்ப நாள் கழிச்சு நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்கள் சுகபோகங்கள் அதிகரிக்கும் மனசு லகிக்கும் மனசு எப்பொழுதும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கும் மன கஷ்டங்கள் மன கவலைகள் இருந்திருக்குமே ஆனால் அந்த கவலைகள் எல்லாம் விலகி மனசு ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் அமையப் போகிறது ரமை துலாம் ராசி என்பர்களே அதோடு மட்டுமல்ல பெண்களால் வந்த தொந்தரவு அல்லது பெண்களால் ஏற்பட்ட அவமானங்கள் பெண்களால் ஏற்பட்ட பழிகள் அல்லது பெண் அதிகாரிகளால் வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல அல்லது சமுதாயத்தில் அது மாமனார் மாமியாராக இருக்கலாம் நாத்தனாராக இருக்கலாம் அல்லது மச்சிருத்தியாக இருக்கலாம் அத்தையாக இருக்கலாம் அப்போ பெண்களால் உங்களுக்கு எந்த இடத்துல அவப்பெயர்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த அவப்பெயர்கள் எல்லாம் களையக்கூடிய காலம் அதே போல பெண்களால் உங்களுக்கு ஏதேனும் ஆபத்துக்கள் ஆனால் கண்டங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் சாபங்கள் ஆனால் பெண் சாபம் பொல்லாததுங்க அந்த மாதிரி பெண் சாபங்கள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவையும் விலகக்கூடிய அற்புதமான மாதம் அதே போல் உறவு முறைகளில் ரிலேஷன்ஷிப்பில் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பிரிவுகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் நானும் அந்த பொண்ணும் ரொம்ப நெருங்கி பழகியிருந்தேன் சாமி திடீர்னு சண்டை வந்து பேசாத ஏன்டன்னு சொல்லிடுச்சு அந்த மாதிரி பிரிவுகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள் பெண்கள் அந்த பிரிந்த பெண் உறவுகள் எல்லாம் மீண்டும் புதுப்பிக்கப்படும் ஒன்றுமே இல்லைங்க ஆகி இருபது வருஷமாவது பதினெட்டு வருஷமாகுது இப்போ ஒரு சண்டை வந்து அந்த அம்மா குறைச்சின்னு போயிட்டாங்க சார் அன்றைக்கெலாம் அறுபத்தி நாலு வயசில் ஒரு தாத்தா ஃபோன் பண்ணுறார் அறுபத்தி நாலு வயசு அந்த அம்மா எல்லாத்தையும் வாங்கி கையில் வச்சுக்கிட்டு இவரை வெளியே அனுப்புகிறதுக்கும் முயற்சி பண்ணுதான் எனக்கு நீ டிவோர்ஸ் கொடுத்துரு அப்படின்னு பாதுகாப்பு இல்லைங்க சாமி எனக்குன்னு அவர் ஃபோன் பண்ணார் அறுபத்தி நாலு வயசுல அப்போ அதை போல் குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம் காதல் பிரச்சனைகளாக இருக்கலாம் தொழில் பிரச்சனையாக இருக்கலாம் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்கலாம் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கலாம் மனசு பயமாக இருந்திருக்கலாம் அப்போ இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக பெண்களால் பெண்களால் ஏற்பட்ட சாபங்கள் வசியம் செய்வினை கோளாறுகள் அந்த செய்வினை கோளாறுகளும் இருந்திருக்குமேயானால் நிச்சயமாக கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளெல்லாம் கிளியராக கூடிய காலம் ஒன்று சொல்லவா துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் உங்களுக்கு வியாபாரம் சூப்பராக இருக்கும் மற்ற மாதங்களை கம்பேர் பண்ணும்போது ஒப்பிடும்போது நீங்கள் எந்த பிஸ்னஸ் எனி பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் எனி பிஸ்னஸ் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம் டெக்ஸ்டைலாக இருக்கலாம் கோல்டு கனிமங்கள் உலகம் முழுவதும் எந்த தொழில் எந்த தொழில் செய்பவராக எனி பிஸ்னஸ் பிஸ்னஸ் சூப்பராக இருக்குங்க ஒரு மிகப்பெரிய ஆர்டர் உங்களுக்கு கிடைக்கப் போகுது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்கம் அல்லது ஒரு மிகப்பெரிய நபர் உங்களுக்கு அறிமுகமாக போகிறாங்க அப்போ பெரிய வாழ்க்கை பெரிய வருமானம் இவையெல்லாம் அள்ளி தருகின்ற மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை துலாம் ராசி நேயர்களே ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய ராகு சனி சனியும் ராகுவும் ஆறாம் இடத்துல மறைந்திருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் அரசியல் தலைவராக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் மெயினாக அரசியல் குடும்பங்கள் கலை குடும்பம் கலைத்துறையை சார்ந்த குடும்பங்கள் சார் உங்களுக்கு ஏதேனும் இருக்கக்கூடிய ஃபேமிலி ப்ராப்ளம் குடும்ப பிரச்சனைகள் தொழில் பிரச்சனைகள் மெயினாக அரசியல் அவங்களுக்கு என்ன இருக்கும் கூட கூழறுக்கங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாதிரி பதவி போட்டிகள் தொழில் பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் என தருமை துலாம் ராசி என்பர்களே அந்த தொழில் பிரச்சனைகள் தீரும் நீங்கள் வேண்டுமானால் பாருங்க சனிக்கிழமையில் ராத்திரி ஏழு முப்பதுக்கு மணிக்கு மேலாக ஒரு எட்டு மணின்னு வச்சுக்கோங்க சனிக்கிழமை இரவு எட்டு மணி எட்டு டம்போது சனி ஓர அப்போ ஏதேனும் ஒரு சிவாலயம் சென்று அம்பாள் ஆலயத்தில் அம்பாள் சன்னிதலை பதினோரு தீபம் ஏற்றி சிவன் அம்பாலை பதினோரு சுற்று சுற்றி நமஸ்காரம் செய்து வெள்ளியில் வந்து வேர்க்கடலை பர்பி வாங்கி எல்லாருக்கும் ரோடில் நின்று நீங்க அதை தர்மம் தானம் செய்வீர்களேயானால் நான் சொன்ன அந்த சனிராகு பிரச்சனை மறைமுகமான பிரச்சனைகள் எல்லாம் உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி நேயர்களே வேர்க்கடலை பர்பி அது வேலை செய்யும் அப்ப இந்த சனி ராகு தொடர்பு வம்பு வழக்குக்கான காலம் உங்களுக்கு தெரியாத துலாம் ராசி என்பர்களே நிறைய துலாம் ராசி என்பர்கள் நல்ல அற்புதமான மனிதர்கள் நேர்மையானவங்க நியாயமான குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க கஷ்டப்பட்டு வந்தவங்க அவங்கெல்லாம் செய்யாத குற்றங்களுக்கு தண்டனையை அனுபவிச்சிட்டு இருக்க அவங்க எப்படி சொல்றது அவங்க மனைவிமார்கள்லாம் ரொம்ப நேர்மையா உண்மையா நடந்துப்பாங்க எங்கள் வீட்டுக்காரர் பாவங்க கோவில் கோவிலாக போய் விளக்கேற்றுவாங்க அப்போ கணவனுக்காக கஷ்டப்படக்கூடிய மனைவிகள் பிள்ளைகள் அந்த மாதிரியான குடும்ப கஷ்டங்கள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் சிறை தண்டனைகள் என்கொயரி ஜாப் அல்லது ஜாப் பெனிஃபிட்ஸு கடைசியில் வேலையை விட்டு அனுப்ப முடியாது ஆனால் வேலையை விட்டு நின்றுக்கோ உனக்கு ரெனிவல் ஆர்டர் கொடுக்க முடியாது இந்த மாதிரியான வேலையை செய்கிற இடத்துல வரக்கூடிய சிக்கல்கள் இதெல்லாம் நிறைய நிறைய விஷயத்தை நம்ம துலாம் ராசிக்காக பார்க்கிறோம் அப்ப அந்த மாதிரியான தொழில் பிரச்சனைகள் வியாபார பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவை எல்லாமும் விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஒரு யோகமான மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது அப்போ அந்த சனிக்கிழமை இரவலை செய்யக்கூடிய அந்த பரிகாரம் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே அப்போ இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைகிறது இது போக உங்களுக்கு இது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷலாக எனக்கு இது நடக்கணும் சாமி அப்படின்னு இருக்குமே ஆனால் அதற்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய ஜெய் வராகி